முதல் முறை எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்தது குஜராத்தில் சந்தோத் நகருக்கு அருகில் கர்னாலி என்ற ஊரில் உள்ள காளி கோயிலில் இருக்கும் காளி படம். அனைத்து யுகங்களுக்கும் உரிய ஸ்ரீ அரவிந்தர் என்ற தன் நூலில் திரு நிரோத்பரன் இவ்வாறு எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் ஸ்ரீ அரவிந்தர் நர்மதை நதிக்கரையில் ஒரு காளி கோயிலுக்குச் சென்றார். அச்சமயங்களில் அவருக்கு விக்கிரகங்களின் மீதோ உருவ வழிபாட்டின் மீதோ நம்பிக்கை இல்லாதிருந்த காரணத்தால் அவருடைய நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரிலேயே அங்கு சென்றார். ஐரோப்பிய மனப்பான்மை காரணமாக விக்கிரகங்கள் மீது நம்பிக்கை இல்லாது இருந்தது மட்டுமல்ல, கடவுள் இருப்பதையே நம்பாமல் இருந்தேன் என்று பின்னாளில் குறிப்பிடுகிறார். ஆனால் காளியின் உருவத்தை அவர் கண்டபோது அளவில்லாததும் தெய்வீகமானதுமான ஓர் உயிருள்ள சாநித்தியத்தை, எல்லையில்லாத அனைத்தையும் தன்னுள் அடக்கியுள்ள ஒரு வடிவத்தை அவர் உணர்ந்தார். அந்த அனுபவத்தை பற்றி பின்னாளில் அவர் எழுதிய போது, முதல் முறை எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்தது என்று குறிப்பிட்டார். மேலும் ஒரு சந்தர்ப்பத்தில் இது குறித்து மறைமுகமாக குறிப்பிடுகிறார். ஒரு புனித நதியின் அருகே காளி கோயிலின் முன்னே நீங்கள் நிற்கிறீர்கள். நீங்கள் காண்பதென்ன? ஒரு சிலை, சிற்பக்கலையின் ஓர் அழகிய வெளிப்பாடு. ஆனால் நொடிப்பொழுதில் மிக மர்மமான முறையில், சற்றும் எதிர்பாராத வகையில் ஒரு தெய்வ சாநித்தியம், ஓர் உயர்ந்த சக்தி உங்களை ஆழ்ந்து நோக்கும் தெய்வ முகம் அங்கே தோன்றுகிறது. உங்கள் அந்தரங்கம் உங்கள் ஜெகன்மாதாவின் தரிசனத்தை கண்டுகொண்டது.